நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் மலை கிராமங்களில் விவசாய நிலங்களில் அனுமதி இல்லாமல் டோம் ஹவுஸ், ஏ ஃப்ரேம் உள்ளிட்ட கூடாரங்கள் அமைத்து வருவதால் விவசாயம் அழியும் சூழல் ஏற்படுவதுடன் போதை வஸ்து பயன்பாடு அதிகரிப்பு. நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிப்பதை தவிர்த்துவிட்டு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகள் மேல்மலை கிராமங்களாக உள்ள பூம்பாறை, மன்னவனூர், குக்கல், கிளாவரை உள்ளிட்ட மலை கிராமங்களில் கடந்த சில தினங்களாக விவசாய நிலங்களில் டூம் ஹவுஸ், ஏ ஃப்ரேம் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக கூடாரங்கள் அரசு அனுமதி இல்லாமல் அமைத்து வருகின்றனர். இதுபோன்று விவசாய நிலங்களில் கூடாரங்கள் அமைப்பதனால் மண்ணின் தன்மை மாறுவதுடன் விவசாயம் அழியும் சூழல் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அரசின் அனுமதி இல்லாமலும் அரசின் வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த வகை கூடாரங்கள் மலை உச்சிகளின் மீது அமைப்பதனால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த வகை கூடாரங்களில் போதை காளான், கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துக்கள் பயன்பாடு அதிகரித்து இருப்பதனால் ஏராளமான இளைஞர்களும் இளம் பெண்களும் இந்த மலை கிராமங்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். இதனை மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தி மலை கிராமங்களில் அனுமதி இல்லாமல் அமைத்துள்ள கூடாரங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போதை வஸ்துக்கள் பயன்பாட்டினை காவல்துறை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக எழுந்துள்ளது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.